அரசினுடைய கால்நடைத்துறை நீண்ட நெடுங்காலமாக தொடர்ச்சியாக பல்வேறு வகையான ஊழலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. தரமற்ற தீவனம் கொடுக்கிறார்கள் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்த பின்பு தீவனமே கொடுப்பதை நிறுத்திவிட்டார்கள். பால் உற்பத்தியை பெருக்குவதற்காக ஒரு திட்டத்தை போட்டு சற்றேறக்குறைய இருபது கோடி ரூபாயை விவசாயிகளுக்கு கொடுக்காமலே கொள்ளையடித்திருக்கிறார்கள். சுமார் பத்து கோடிக்கு மருந்துகள் வாங்கி, அது மாடுகளே இல்லாத மாநிலத்திலே பத்து கோடிக்கு மருந்துகள் வாங்கி அதிலே கொள்ளையடிக்கிறார்கள். பால்லே மிகவும் ஊழல் நிறைந்திருக்கிற காரணத்தினாலே ஒரு நாளைக்கு தேவை ஒரு லட்சம் லிட்டர் பால் பாண்டிச்சேரியில. ஆனா இன்னைக்கு உற்பத்தி ஆகுறது முப்பதாயிரம் லிட்டர் தான். இதை அதிகப்படுத்துவதற்காக திட்டம் போட்டு மாடு வாங்குறேன்னு பேர்ல மிகப்பெரிய கொள்ளை நடக்குது. அதே மாதிரி ஆடு வாங்குறேன்னு பேர்ல கொள்ளையடிக்கிறாங்க. ஆடு வாங்குறேன்னு சொல்லி ஆடே வாங்குறது இல்ல. அது மட்டும் இல்லாம வாங்காத மாட்டுக்கும் வாங்காத ஆட்டுக்கும் இன்சூரன்ஸ் பண்றேன்னு அதுல பல லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கிறாங்க. இங்க வைத்தியமே நடக்கிறது இல்ல. அதுக்காக வந்து எக்ஸ்ரே மிஷின் எண்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கிறாங்க. இத மாதிரி கால்நடைத்துறையில பல்வேறு ஊழல்கள் நடக்குது. விவசாய சமூகம், காலு ஆடு மாடுகளை நம்பி பிழைக்கக்கூடிய சமூகம் மிகவும் பாதிப்புக்குள்ளாயிருக்குது.